வணக்கம் நேயர்களே, Kadavul Arul TV நேயர்களுக்கு லக்ஷ்மணன் அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசிபலன் 21ஆம் தேதியிலேருந்து 1ஆம் தேதி வரை எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்கணும். ஸோ எப்போதுமே சொல்கிறதாங்க, லக்னத்தை பாருங்கள். ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்தை பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறத விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வர்றது பொது பலன்கள், அதுக்கப்புறம் தசாபுக்தி பலன்கள். உங்களுக்கு ஜாதகத்தில் என்ன தசாபுக்தி அந்தரங்கள் வருதோ அதை நோட் பண்ணி வச்சு அதை மிங்கிள் பண்ணி பாருங்கள், ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். கும்பராசி. ஸோ கும்பராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராசி அதிபதி சனி. சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இப்போ வந்து ரெண்டில் இருக்கும்போது குடும்பத்தில் சில பேர் ரொம்ப சோம்பேறித்தனமாக இருக்காங்களே, என்னடா அது இப்படி இருக்காங்களேங்கிற சூழ்நிலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் உங்களுடைய 3 மற்றும் 10ஆம் அதிபதியான செவ்வாய் ராசியிலேயும் புதிய தொழில் வாய்ப்புகள், புதிய விஷயங்கள்லாம் கண்டிப்பாக நடக்கும். சில நேரம் நிறைய கன்ஃபியூஷன்ஸ், நிறைய கிரகங்கள் இருக்கும்போது நம்மளே அறியாமல் நிறைய கன்ஃபியூஷன், ஸ்ட்ரெஸ்ஸஸ் வர்றதுக்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது ஒரு 4 மற்றும் 9ஆம் அதிபதியான சுக்கிரன் ராசியில் இருக்கும்போது தாய் தந்தையார் பிரிஞ்சிருக்கவங்க இப்போ ஒன்று சேருவதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்குங்க. நிலபுலன்கள் வாங்கலாம் அப்படிங்கிற விஷயங்கள் நடக்கலாம். சில நேரங்கள் வந்து பார்த்திங்கன்னா எங்கன்னா வெளியூர் பிரயாணம் பண்ணுற சூழ்நிலைகளையும் கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. 5 8ஆம் அதிபதியான புதன் ராசியிலே இருக்கும்போது குழந்தைகளுக்காக சின்ன வருத்தம் இருக்கும், என்னடா அந்த பிள்ளை இப்படி பண்ணுதுங்கிற சூழ்நிலையை ஏற்படுத்தும். என்னன்றது வந்து கொஞ்சம் யோசிச்சு ஸ்டெப் எடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் உங்களுக்கு 6ஆம் அதிபதி. ஸோ 6ஆம் அதிபதி பார்த்தீங்கன்னா வேலையில் வந்து நிறைய பிரயாணங்கள்லாம் நல்ல லாபங்கள், ஒரு லோன் போட்டு வண்டி வாகனம், வீடு வாசல் வாங்கணுங்கிற எண்ணங்களை எல்லாமே கண்டிப்பாக தூண்டுங்க. அதுக்கப்புறம் உங்களது 7ஆம் அதிபதியான சூரியன் ராசியிலே இருக்கும்போது திருமணம் ஆகாதவர்களுக்கு இப்போ திருமணம் கைகூடி வருவதற்கான வாய்ப்புமே ரொம்ப நல்லா இருக்குது. பட் சின்ன சின்ன கன்ஃபியூஷன்ஸ் இருந்தாலும் டக்குன்னு முடிக்க பாருங்கள். 8ஆம் அதிபதியான புதன் ராசியிலே இருக்கும்போது சில நேரங்களில் வந்து ஒரு நெகட்டிவ் தாட்ஸ், இந்த மாதிரி ஒரு நம்மளை அறியாமல் நம்ம எமோஷன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. 9ஆம் அதிபதியான சுக்கிரன் ராசியிலே இருக்கும்போது அப்பா அப்பா சார்ந்த உறவுலாம் நமக்கு ஒரு சப்போர்ட், நல்ல ஒரு நமக்கு வந்து ஒரு ட்ராவல்னால நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் தொழில் ரீதியான விஷயங்களும் புதிய வாய்ப்புகள் நம்மை தேடி வரும். உங்கள் முயற்சியில் ஒரு பெரிய வெற்றி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் ரொம்ப நல்லா இருக்குங்க. குழந்தைகளோட சுப நிகழ்ச்சிகள் சம்மந்தமான விஷயம் நடப்பதற்கான வாய்ப்பும் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ இதுவரை பார்த்த பொது பலன்கள் இப்போ பார்க்கும் தசாபதி. கும்ப லக்னமாக இருந்து சூரிய தசாபதி சூரியன் வந்து பார்த்திங்கன்னா 7ஆம் அதிபதி ராசியில் இருக்கும்போது திருமணம் ஆகாத திருமணம் கைகூடி வருவது, சுப நிகழ்ச்சி நடத்துவதற்கான வாய்ப்பு எல்லாமே ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. கும்பலக்னமாக சந்திரன் தசாபதி. சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா 6ஆம் அதிபதி, சிறந்த ஒரு மாற்றங்களும் நல்ல ஏற்றங்களும் வருவதற்கான வாய்ப்பு, சொத்துக்கள், உங்கள் முயற்சியில் வெற்றி எல்லாமே அமைவதற்கான வாய்ப்பு எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கு. கும்பலக்னமாக வந்து செவ்வாய் தசா பார்த்திங்கன்னா செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா 3 மற்றும் 10ஆம் அதிபதியான செவ்வாய் ராசியிலையும் புதிய தொழில் உங்களுக்கு அமைவதற்கான வாய்ப்பு, உங்களுக்கு வாய்ப்புகள் தேடி வருவதற்கான வாய்ப்பு எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கு. கும்பலக்னமாக வந்து ராகு தசாபதி. ராகு வந்து ராசியிலையும் கொஞ்சம் பிரம்மாண்டமாக யோசிப்பீங்க, பெரிய அளவில் சாதிக்கணும், பெருசாக பண்ணணுங்கிற எண்ணங்கள் எல்லாமே இருக்கும். அதே நேரத்தில் நிறைய பேர் கிரகங்கள் இருக்கும்போது நிறைய பேர் நம்மளை குழப்புவதற்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். கும்பலக்னமாக வந்து குரு தசாபுத்தி இருந்தாலும் குரு 2 11ஆம் அதிபதி குரு வந்து 5இல் இருக்கும்போது குழந்தைகள் பிடிவாதமாக இருக்கிற மாதிரி ஃபீலை கூட ஏற்படுத்தும்.
சில நேரம் வந்து நடாத மாதிரி சின்ன சின்ன ஸ்ட்ரெஸ்ஸஸ் இருந்தால் எல்லாமே சரியாயிடுங்க. கும்ப லக்னமாக இருந்து சனி தசா பார்த்தீங்கன்னா சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2ல் இருக்கும்போது பெரிய வருமானங்களை நோக்கி பெரிய லாபங்கள் அந்த மாதிரி விஷயங்கள்ல உங்களுக்கு மனசு போகும். ஒரு பெரிய அளவில் சாதிக்கிறதுக்கான வாய்ப்பு, தேவையான வருமானங்கள் உங்களுக்கு கைகூடி வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. கும்ப லக்னமாக இருந்து புதன் தசா பார்த்தீங்கன்னா புதன் வந்து பார்த்திங்கன்னா 5, 8ஆம் அதிபதி ராசியிலே இருக்கும்போது குழந்தைகள் சம்மந்தமான விஷயம் சின்னதாக ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸ் வந்து போகும். குழந்தைகளை நினச்சி கொஞ்சம் ஃபீல் பண்ணுவீங்க. பட் இருந்தாலும் ஒரு சப்போர்ட் நிறைய பேர் இருக்கிறதுனால ஒன்றும் பெருசாக நமக்கு தெரியாது. கும்ப லக்னமாக இருந்து கேது தசா வந்து கேது 7ல் இருக்கும்போது எதிராடும் கொஞ்சம் குற்றம் குறை கண்டுபிடிக்கிற சூழ்நிலை ஏற்படுத்தும். சில நேரம் வந்து என்னடா இது இவங்க இப்படி நடத்துகிறாங்களேங்கிற ஒரு ஃபீலை சம்டைம் ஏற்படுத்தலாம். கும்ப லக்னமாக இருந்து சுக்கிர தசா பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 4, 9ஆம் ராசியிலே இருக்கும்போது தாய் தந்தையரை நாள் நல்ல ஒரு சப்போர்ட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குது. அதே நேரத்தில் நிலபுலன்கள் வாங்கலாம், நல்ல ஒரு பிரயாணம் போகணுங்கிற எண்ணங்களையும் கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. அது வந்து ஒரு சிறப்பான விஷயமாக கண்டிப்பாக இருக்குங்க. மற்றபடி என்னங்க, என்னை பொறுத்த ஒரு நல்ல ஒரு பிரார்த்தனை, மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. Tip of the week. So tip of the வீக்கில் நம்ம பார்க்க போகிறது புணர்ப்பு. ஸோ புணர்ப்புங்கிற தோஷங்கிறது வந்து எப்படி வரும் அப்படிங்கிறத முதல்ல சொல்லுவோம். ஸோ புணர்ப்பு தோஷங்கிறது வந்து பார்த்திங்கன்னா சனி சந்திரன் தொடர்பு அப்படின்னு சொல்லுவோம். யாரோடைய ஜாதகத்தில் வந்து சனி சந்திரனுடைய கூட சேர்ந்திருந்தாலோ, இல்லை சனி வந்து சந்திரன் நட்சத்திரத்துலையோ, இல்லை சந்திரன் சனியோட நட்சத்திரத்தில் இருந்தால் அது புணர்ப்பு தோஷம். இல்லை ஒன்று ஒன்று பார்வை இருந்தாலும் அது புணர்ப்பு தோஷம்னு சொல்லுவோம். அந்த புணர்ப்பு தோஷம் இருந்தால் என்ன மாதிரி எஃபெக்ட் வரும், என்ன மாதிரி விஷயங்கள் நடக்குங்கிறது தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ புணர்ப்பு தோஷங்கிறது வந்து யாரோ ஒருவரை நம்ம வயிறறிய வச்சு ஒரு நம்ம முன்னோர்களோ இல்லை நமது முந்தாதி சந்ததிகளோ ஏதோ ஒன்று பண்ண போய் அந்த நாள் வர தோஷம் தான் இந்த புணர்ப்பு தோஷம். அந்த மாதிரி புணர்ப்பு தோஷம் வரும்போது நம்ம என்ன பண்ணணும், எந்த மாதிரி அந்த விஷயத்தை பண்ணணும்னா, ஏதாச்சும் வந்து ஒரு சுப நிகழ்ச்சி நடத்தணும் அப்படின்னு நீங்கள் முயற்சி பண்ணும்போது பிரம்மாண்டமாக நடத்தணும் சொல்லி நம்ம ஒரு உதாரணம் சொல்கிறேன்னே, ஒரு கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறோம். திடீர்னு வந்து கல்யாணத்தை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடியே வந்து எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் என் மாப்பிள்ளை இப்படி, நான் அப்படி இப்படி இப்படின்னு சொல்லி ரொம்ப அதிகமாக நீங்கள் பிரம்மாண்டமாக எல்லாத்தையும் பீத்திக்கிட்டீங்கன்னா, எல்லாத்தையும் பிரம்மாண்டமாக சொல்ல போனீங்கன்னா, இந்த புணர்ப்பு தோஷம் உடைய ஜாதகத்தை உடையவர்களுக்கு வந்து டக்குன்னு அந்த திருமணம் நின்றுடும். அப்படின்னா பாருங்க, இது திருமணம் மட்டும் இல்லை, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் இந்த மாதிரி சனி சந்திரன் தொடர்பு இருக்கவங்களுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா மேக்ஸிமம் வந்து கமுகமாக வச்சுக்கணும். ஓப்பனாக சொல்லணும் அப்படி தான் சொல்லணும். சீக்ரெட்டாக மெயின்டைன் பண்ணிவிட்டு விஷயங்கள் முடிகிற தருவாயில் இல்லை முடிஞ்சதுக்கு அப்புறமா நீங்கள் சொன்னீங்கன்னா தான் சிறப்பு. இப்போ கல்யாணம்னா ஒரு வாரம் 15 நாளைக்கு முன்னாடி சொன்னால் போதும். நீங்கள் ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடியே நான் அப்படி அப்படி மாப்பிள்ளை இப்படி டாக்டர் ஆ ஓ டாட் போட்டுட்டீங்கன்னா ஒரு பர்டிகுலர் டைமில் வந்து டக்குன்னு பிரேக் ஆகி நின்றுடும். ஸோ அதனால் வந்து புணர்ப்பு தோஷங்கிறது வந்து ஜாதகத்தில் இருக்குன்னா மேக்ஸிமம் நீங்கள் வந்து எந்த சுப நிகழ்ச்சி, நான் வீடு கட்டுறேன், பெருசாக கட்டுறேன், நான் பிரம்மாண்டமாக கட்டுறேன் ஆய்வுன்னு நீங்கள் பீத்திக்கிட்டீங்கன்னா டப்புன்னு வந்து புணர்ப்பு தோஷம் இருக்குன்னா அது அப்படியே ஆஃப் ஆகி நின்று போயிடும். அதுக்கப்புறம் நீங்கள் உட்காந்துடணும், ஐயோ என்னங்க அது. ஸோ அந்த மாதிரி ஒரு தடங்களை ஏற்படுத்துகிறது தான் வந்து இந்த புணர்ப்பு தோஷம். இந்த மாதிரி தோஷம் இருக்கிறவங்களுக்கு என்ன பண்ணலாம், என்ன பரிகாரம்? ஸோ பரிகாரம்னு சொல்ல போகும்போது எப்போல்லாம் இப்போ திங்கட்கிழமையில் சனி நட்சத்திரம் வர நாட்கள், சனி நட்சத்திரங்கிறது வந்து பார்த்திங்கன்னா என்ன மாதிரி நட்சத்திரங்கள் வரும்? பூசம் வரும், அனுஷம் வரும், ஸோ உத்திரட்டாதி வரும். இந்த மூன்று நட்சத்திரங்கள் திங்கட்கிழமையில் வர அன்னைக்கு ஒரு ஈஸ்வரன் கோயிலில் நீங்கள் வந்து ஒரு தயிர் சாதம், ஓகேங்களா, ஒரு தயிர் சாதத்தை தொன்னையில் வச்சு மக்களுக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணும்போது இந்த புனர்ப்பு தோஷங்கிறது வந்து கண்டிப்பாக வந்து ஃப்ரீயாகும். அதே மாதிரி சனிக்கிழமைகள் ஒன்று திங்கட்கிழமை பண்ணலாம், இல்லைன்னா சனிக்கிழமைகளில் சந்திரனுடைய நட்சத்திரங்கள் என்ன வரும்? ரோகிணி வரும், அதுக்கப்புறம் அஸ்தம் வரும், அதுக்கப்புறம் திருவோணம் வரும். ஸோ இந்த மூன்று நட்சத்திரங்கள் வர நாளில், அதுவும் சனிக்கிழமைகள் இந்த நட்சத்திரம் வரும் நாளில் வந்து ஒரு தொன்னையில் வந்து தயிர் சாதம் வச்சு மக்களுக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணும்போது கண்டிப்பாக இந்த தோஷத்துலேருந்து கண்டிப்பாக நிவர்த்தி கிடைக்கும். அது வந்து ஒரு ரிலீஃபை கண்டிப்பாக கொடுக்கும். ஒன்றும் இல்லை, ரொம்ப இது வந்து பெரிய கெடுதல்லாம் பண்ணாது. பீத்திக்காமல் இருக்கணும். நான் யார் தெரியுமா, நான் பெரிய ஆள் தெரியுமா, ஆய்வின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நீங்கள் வெளியில் பிரம்மாண்டமாக தம்பட்டம் அடிக்க ஆரம்பிச்சிங்கன்னா இதை அப்படியே ஆஃப் பண்ணிடும். ஸோ அதனால் இது பரிகாரம் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ஒரு சிறப்பான விஷயங்கள், நல்ல விஷயங்கள் நடக்கும்னு சொல்லிட்டு உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.